ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தோம்ங்கிறது குற்றம்டா, குற்றச்சாட்டு. என்னடா நீ புரிஞ்சுக்கிற? திருட்டு பயலுக திருட வந்திருக்காங்க தமிழன்றான். இங்க உட்கார்ந்துட்டு எம்பிட்டடா திருடிட்டு போறேன்? எவ்வளவுடா இந்த குவாரியெல்லாம் யாரோடதுடா? எவ்வளவுடா? வெட்ட வந்தால் நீ கைது செய், சிறைப்படுத்து. அதானடா நீ செஞ்சிருக்கணும் அந்த நாட்டுல. எப்படிடா சுட்டு போட்டான? செம்மரக்கட்டை வெட்டும் போது காட்சி இருக்கடா? சான்று இருக்கா? இத்தனை கேள்வியில எவன் கேட்டான்? இந்த நிலத்திலே மரக்கட்டையும் மனித உடலையும் ஒன்றாக அடுக்கி இவன் கால்களிலே என், கட்டையிலே என் போட்டு போட்டானடா. எங்கடா போன நீ? எங்க போன? மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா? மான தமிழனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்த நிலத்தில் ஏன் எழல? ஏன் நாதி இல்லை? யாரு கேட்டார்? ஆட்சியில் இருந்தவன், எதிர்க்கட்சியா இருந்தவன், மேலே ஆண்டவன், எவன் வந்தான்? எவன் கேட்டான்?